அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாதிருந்தது. அவர்களுடைய ஆஸ்தி மிகுதியா இருந்தபடியினால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமல் போயிற்று. சொல்லப்போனால் இது ஒரு நல்ல பிரச்சனை. என்னங்க பிரச்சனையை போய் நல்ல பிரச்சனைங்கிறீங்க? ஏன்னா பிரச்சனைல நல்ல பிரச்சனை ஒன்று இருக்கு பாருங்களேன். பைபிளில் நிறைய நல்ல பிரச்சனைகள் உங்களுக்கு வரும்னு போட்டிருக்கு தெரியுமா? நான் ஒன்று ஆசீர்வதிந்தேன்னா இடம் கொள்ளாமல் போக மாட்டோம், நோ மோர் ரூம். என்னங்க ஊத்திட்டே இருக்காருங்க, எங்க வைக்கன்னு தெரிலங்க, படகு நிரம்பிக்கிட்டே இருக்குங்க, அமிழ்ற அமிழ்ற மாதிரி இருக்குதுங்க, வலையே கிழிஞ்சு போச்சுங்க, பேங்க் அக்கௌண்ட்லாம் ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு இருக்குதுங்க, பேங்க்ல கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்கங்க. ஆ ஆமாம், என்ன உங்க வீட்டு பக்கம் ஒரே கூட்டமாக இருக்குதுங்க. ஆ, ஏதோ ஒன்று. சில விஷயங்கள்லாம் வந்து நல்ல பிரச்சனை. அந்த நல்ல பிரச்சனை என்னன்னா, இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செல்வத்தை எப்படி போட்டிருக்கு பாருங்க. அவர்களுடைய ஆஸ்தி மிகுதியாக இருந்தபடியினால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமல் போயிற்று போயிற்று. அப்படின்னா என்னன்னா, டூ சாதாரண வெல்த் கிடையாது, டூ மச்சாக இருக்குது வெல்த், அதிகமாக மாறிவிட்டது.